ஊடகவியலாளரா நீங்க எல்லாம் எப்படி பாக்குறீங்க இந்த இந்த அணுகுமுறைய அப்படிதான் நான் அண்ணன் பாக்குறேன் நல்லது சதிங்கிற வார்த்தை ரொம்ப கடுமையா இருக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குல்ல அது எல்லாருக்கும் தெரியுது தானே இப்போ அதை போய் பேசிட்டு வேண்டியது இல்லை அதை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையை ஆற்றல் இல்லாமல் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது இப்போ ஓநாய்கள் அதிகமாக மேய்கிற இடத்துல வாழ வேண்டிய சூழல் வந்தால் அதோடு அதை எதிர்கொள்கிற ஆற்றலை நம்ம வளர்த்துக்கணும் அவ்வளோதான் அது இது வந்து இது இதெல்லாம் க எதிர்கொள்ள முடியாதுன்னா நம்ம இந்த இடத்துக்கு வந்துருக்க கூடாதுல்ல எதுப்பா அது வரும் சின்ன எங்கே போயிடும் சட்டப்படி பார்த்தா நியாயமாக பார்த்தா அது அந்த தேர்தல் விதிமுறை அவங்க கொடுத்துருக்குற ஒரு வரைவு இருக்குல்ல அதன்படி பார்த்தா அந்த சின்ன எனக்கு தான் வரணும் இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் நான் ஏர் உலகன் சின்னம் கேட்டேன் அது ஒரு மாநில கட்சி கொடுத்துருக்குன்னாங்க வண்டி சக்கரம் கேட்டேன் அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்னாங்க அரிக்கன் விளக்கு கேட்டேன் அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்றாங்க அப்போ எனக்கு கொடுத்த இதை கொண்டு எங்கள் வட இந்தியாவில் ஒரு வட மாநிலங்களில் தெரியாது தம்பி பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தில் இருக்கிறவருக்கு ஒரு புதுசாக போய் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் அவர் போட்டி போடுவாரா இல்லையான்னு தெரியாமல் உடனே இப்போ எனக்கெல்லாம் தேர்தல் அறிவித்து ஒரு வாரம் கழிச்சுதான் சின்னமே ஒதுக்குனாங்க நீங்கள் எதுக்கு பார்த்துக்குள்ள நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கிருக்கீங்க அது எனக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணுங்கிறதா ஏன்னா நான் வழக்குக்கு போகிறேன் நீதிமன்றம் வந்து உறுதியாக அது எனக்கு தான் தரும் அது எம்பக்கும் தான் வரும் அதனால் நாங்கள் அது ஒன்றும் தடை பண்ண நீங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தால் பார்ப்போம் முன்னுரிமை கொடுக்கணும் இருக்கு அப்ப என்னை கேட்டிருக்கணும் உங்களுக்கு ஏன் கேட்கலன்னு நம்மளுக்கு தெரியாதா ஏன் கேட்கலன்னு நம்ம ஆறு தேர்தலை போட்டிட்டு இருக்கோம் உள்ளாட்சியிலிருந்து இடைத்தேர்தல் பாராளுமன்றம் சட்டமன்றம் அது அவங்க நமக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் கொடுப்பாங்க பேச்சுவார்த்தை நடக்குது உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு நாளாக பேச்சுவார்த்தை நடக்குது ஆனாலும் நான் செவ்வாய்க்கிழமை வழக்கு போகிறேன் அது பேச்சுவார்த்தை முடிவு வந்தாலும் வரலைன்னாலும் இது ஒரு முற்றுப்பெறணும் இல்லை நாளைக்கு எனக்கு வந்தது இன்னொரு இதே மாதிரி ஒருத்தருக்கு பாதிக்கப்படலாம் இதே மாதிரி ஒரு இது ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பாதிக்கப்படலாம் அதனால் இது ஒரு முற்று வைக்கணும் ஒரு கண் என்னை கேட்கணும் அவர் போனவர் சுயேட்சையாக நின்றுக்காரு எரிவாயு சின்னத்தில் தான் நின்று எரி காற்று இந்த ஊரில் இருக்கிற அதில் நின்றுக்காரு இவங்கள்தான் அவர் கொடுத்துருக்கா அவங்க கே அவர் கேட்கவே இல்லை அவரு அப்போ நீங்கள் யாரு எனக்கு ஒரு இடையூறு பண்ணும் இப்போ பத்து நாளை நீங்கள் கேட்குறீங்க பாருங்கள் நாங்கள் இந்த சின்னத்தை கொண்டு போகிறதா வேணாவா இப்போ ஒரு அழுத்தம் எனக்கு இருக்குல்ல அதுக்கு தனி பட்ஜெட்டில் பயிர் விளையாது என் உடனே வந்தவனே தனி பட்ஜெட்டில் பயிர் விளையாது வேலை செய்யும் நிலத்தில் இறங்கி வேலை செய்ய ஆள் இருக்கா வேலை செய்ய ஆள் இருக்க வேளாண்மைக்கு ஆள் இருங்க நிலத்தில் இறங்கி ஒழுகாம உழைக்காம பயிர் விளையும் பட்ஜெட்டில் விளையுமா பத்தாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்கியிருக்கு இல்லை ஒன்றரை லட்சம் கோடி ஒதுக்கி இருக்குன்னு உடனே கடக்கடன் நெல்லும் வேளாண்மை விளைஞ்சிருமா தம்பி சும்மா சொல்றதான் இது வரைக்கும் இல்லை போன முறை இந்த முறை ரொம்ப நாளாக எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் சொல்லிட்டு இருந்தாங்க அப்புறம் நான் வந்த பிறகு அதை தீவிரம் காட்டினேன் அதனால இப்போ தனி பட்ஜெட் வேளாண்மைக்குன்னு வருது செயலாக்கம் பெற்றுக்கா போன முறை அறிவிச்ச நிதிநிலை அறிக்கை இருக்கல வேளாண்மைக்குன்னு அது எதாவது செயலாக்கம் பெற்றுருக்கா அப்ப இந்த இந்த அறிக்கைக்கு என்ன இந்த அறிக்கைக்கு என்ன வந்துடும் ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்க போன தேர்தல் அறிக்கையில் ஏதாவது பலன் இருக்குதா இந்த தேர்தல் அறிக்கையும் சேகரிக்கிறேன் அது எங்க தொகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் பிரச்சனையை கேட்டு கொண்டு வருன்றீங்க முப்பத்தி பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க தான் நீங்க தான் அஞ்சு வருஷம் அந்த தொகுதியில இருந்துக்கிறீங்க மக்களின் பிரச்சனை தெரியாம நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க அத செபா கிழமை இப்ப பேச்சுவார்த்தை ரெண்டு நாள் நடந்தது நாளைக்கு விடுமுறை ஆயிடும் அதனால இப்ப நாளை மறுநாள் இறுதியா என்னன்னு பாத்துச்சு அவங்க என்ன இவருக்கு ஒதுக்கீருக்குன்னு அதுல ஏத்தல மக்கள் நீதி மையத்துல அத அவங்களுக்கு ஒதுக்குன அந்த விளக்கு கை விளக்கு சின்னத்தை வெளியிட்டதுனால அதுல அது வந்துருச்சு அத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இப்ப ஒதுக்கணும்னு அவசியம் இல்லையே எனக்கு எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் போட்டியிடும்போது தம்பி தேர்தலை அறிவிச்சு ஒரு வாரம் கழிச்சு தான் எனக்கு சின்னமே ஒதுக்கினாங்க நீங்க இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல எதுக்கு அவருக்கு போய் குடுக்குறீங்க நான் அவருக்கு எதுக்கு ஒதுக்கணுங்க இருக்கலாம் இல்ல சின்னத்துக்கான பேச்சுவார்த்தை வந்து தேர்தல் ஆணையர்களுக்கும் ஆணையத்தில் இருக்கிறவங்களுக்கும் எங்களுக்கு நடக்குது எல்லா கட்சிகளும் பேசுறதா நம்பி உங்களுக்கு தெரியும் இந்த கூட்டணி என்னுடைய கொள்கை முடிவும் உங்களுக்கு தெரியும் நான் தனிச்சுதான் போட்டியிட போட்டியிட முடியும் போட்டியிடுவேன் என்னை என்னை நம்பி நிக்கிற பிள்ளைகள் வந்து நான் தனிச்சு நிக்கிறனால தான் என் கூட நிக்கிறான் இப்ப இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேன் நானு அதிமுக விட போறேன் இந்த தம்பி ஏன் என் கட்சியில சேரணும் நேரடியா அதிமுக சென்றுவானே அதனால அந்த தவறை நான் வாழ்நாள செஞ்சிருவேன் என்னோட என்னோட விழுக்காடு வந்து ஏழு சதவீதம் சொல்ல முடியாது அது திமுகவுடைய பொய்யான பரப்புரை இருக்கு நான் பிஜேபியின் பிடிம்னு சொல்லி எனக்கு வாக்கு செலுத்தினா மோடி வந்துடுவார் பிஜேபி வந்துடுவோம்னு சொல்லி வம்படியா அவங்க செஞ்ச பரப்புரை அதில் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கு எனக்கு சுத்தமாக விடாமல் பார்த்துக்கிட்டாங்க பெரும்பாலும் நடுநிலையாளர்கள் வாக்கு அது விழலை விழலை அப்போ அந்த மாதிரி சூழலில் அது எங்கள் அண்ணன் கமலஹாசன் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாக்கை பிரித்துட்டாங்க இதெல்லாம் சேர்த்தா என்னுடைய விழுக்காடு வேற மாற்றுன்னு நினைக்கிறேன் இப்போ இப்போ வந்து அதை நீங்க வந்து நான் போய் அவங்களோட சேர்ந்தேன்னா ஏழு இல்லை எனக்கு ஒன்று புள்ளி ஏழு விழுமானே தெரியாது சுழி ஜீரோ புள்ளி ஏழு விழுமானே தெரியாது அதனால இந்த கூட்டணிங்கிற பேச்சு அதுக்கு இடம் இல்லை அது அது இந்த இதை விடலாம் நெருக்கடி நான் பார்ப்பேன் பார்ப்பேன் இதை விட நாங்கள் பார்த்துருக்கோம் அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடைக்கும் கிடைக்கும் நீங்க கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கும் நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னோம்ல தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் நாங்கள் எடுத்து வைக்கிற தர்க்கத்துக்கு விளக்கம் சொன்னோம்ல அப்படியே அவர் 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 ஸ்டேட்டில் நிக்க எனக்கு என்னுடைய ஸ்டேட் இருந்து புதுச்சேரி தமிழ்நாடு நான் கர்நாடகா ஆந்திரா கேரளா மகாராஷ்டிரா டெல்லியிலலாம் எனக்கு அமைப்பேன் உலகம்புற கட்சி இருக்கு நாங்கள் போட்டி போட போகிறோம் இந்த மாநிலங்களில் போட்டால் அப்போ வேறு சின்னத்தில் இப்போ மகாராஷ்டிராவில் நான் போட்டி போறேன்னு வச்சுக்கிறீங்களேன் அங்க வந்து அங்க வேற ஒரு சின்னத்தை வாங்கி நின்றுப்பேன் ஆனால் புதுச்சேரியிலையும் தமிழ்நாட்டிலயும் எனக்கு இந்த விவசாய சின்னத்தை ஒதுக்க சொல்லி கேட்பேன் அதுல அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்னும் இல்லை எனக்கு இன்னைக்கு இருக்கிற அறிவியல் தொழில்நுட்பத்துல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஓ ஒன்னு இல்லை பே நீங்க வந்து என் சின்ன என்ன அப்படின்னு கேட்டு வாக்கு செலுத்துறது வந்துருச்சு உங்களுக்கு உள்ளங்கையில் இருக்குது ஊடகம் அதனால ஒரு நொடியில போய் அப்படி இல்ல அப்படி அப்படிதான் விவசாய சின்னத்தை நான் பெறுவேன் இருங்க நாங்க தான் தொடர்ச்சியா போராடுறோம் எங்க ஐயா தான் இதுல எங்க ஐயா மணியரசன் இதெல்லாம் தொடர்ச்சி அவங்க தேர்தல் காலத்துல தீவிரமா அதை எடுத்துக்கிட்டு போறாங்க எங்க ஐயா அப்ப நாங்க கூட அது நீங்க எப்படி பார்த்தாலும் இந்த பாரதிய ஜனதா வந்திருந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் இந்த முடிவை எடுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு அவங்க ஒன்பதனாயிரத்து ஒன்பதனாயிரம் கோடிக்கு மேல மேகதாதில் அணை கட்டுவதற்குன்னு அந்த தேர்தல் வரைவில் கொடுத்துருக்காங்க நாங்கள் வந்தா சில வச்சு ரெண்டு கட்சியுமே கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற கட்சி தலைவர்கள் தன் தனக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுக்குற மக்களின் நலன் அவர்களுடைய எதிர்கால நல்வாழ்வு பற்றி கவலைப்படாம நீங்க கர்நாடகாவில் போய் காங்கிரஸ் ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது காங்கிரஸ் கட்சி வந்தா காவிரில தண்ணி தரமாட்டான்னு தெரியும் மேகதாது அணை கட்டும் அடம்பிடிப்பான்னு தெரியும் அப்புறம் போய் ஆதரிச்சிங்க உங்களை உங்க உருபமா எரிப்பான் உங்களை பொணமா தூக்கிட்டு போவான் அப்பவும் நீங்க கோவப்பட மாட்டீங்க இந்த மண்ணின் மக்களினுடைய உரிமை பறிபோகுது அணையை தடுத்து உள்ள போ மேகதாது அணை கட்டே என்ன கேட்டது ஏற்கனவே காவிரில தண்ணி போறதுக்கு நான் இவ்வளவு போராடுறேன் ஒரு அணையிலே அப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும் கட்ட விட கூடாது அது முறை இல்லை அவங்க அவங்களுக்கான வளங்களை நீங்க அவங்க அவங்களே பயன்படுத்திக்கிறீங்கன்னா நீங்க தடுத்து நிறுத்திக்கிங்கன்னா அப்ப என்னோட வளம் எனக்குன்னு வந்துட்டு இந்தியா எப்படி இருக்கும் இறையாண்மை ஒருமைப்பாடு எப்படி இருக்கும் இவங்க சரணடைவாங்க இவங்ககிட்ட இடி ரைடு போடுவீங்க நீங்க ஐடி ரைடு போடுவீங்க என்கிட்ட என்ன போடுவீங்க என்கிட்ட அதிகாரம் வந்துருச்சு திமிரி நின்ட்டன்னா நெய்வெளியில இருந்து ஒரு சொட்டு மின்சாரம் இல்ல நரிமலம் பெட்ரோல் எவனுக்கு இல்ல தடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க என்னுடைய வளம் எனக்கு நின்ட்டனா என்ன பண்ணுவீங்க அப்ப நான் பிரிவினைவாதி நான் தேச துரோகிம்பீங்க அப்ப அவங்க செய்யறதெல்லாம் யாரு சொன்னாலும் மதிக்க முடியாது நீதிமன்றம் சொன்னாலும் மதிக்க முடியாது அது காவிரி மேலாண்மை ஆணையமா வேரியமா எது சொன்னாலும் கேட்க முடியாது நாங்கள் தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது எப்படி அதில் தேசப்பட்டு இருக்கு அதில் தேச ஒற்றுமை இருக்கா இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடு பேசுகிற ரெண்டு கட்சியும் தான் மாறி மாறி ஆள் ஒன்று காங்கிரஸும் ஒன்று பாரதிய ஜனதா அதே ஏன் கர்நாடகன்னு வரும்போது இறையாண்மை இருக்க மாட்டுது ஒருமைப்பாடு இருக்க மாட்டது தேசப்பட்டு இருக்க மாட்டுது கன்னட மாநிலப்பட்டு மட்டும்தானே இருக்கு அதே பத்து சாதனையில பெரிய சாதனை இந்த மூணு வருஷம் ஆட்சி எழுத்து ஓட்டின்தான் கிளம்பாக்கம்லாம் வருதா குவாட்ருக்கு இருபது ரூபாய் எத்தனதுல வருதா அதெல்லாம் வருதா தம்பி இருப்பா நூறு விழுக்காடு பத்து மட்டும் படிக்கிறீங்க நேரம் பத்த படிங்க மீதிய வெளியிடுங்க மீதி தொண்ணூற வெளியிட்டுருங்க நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டாருல ஐயா தமிழக முதல்வர் அவர்கள் பத்து விழுக்காடு படிக்க நேரம் இருந்தது சட்டசபையில் படிக்க முடியல மீதியை வெளியிட்டு சபையை பார்த்துக்கலாம் கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்றிருந்தவர்கள் நீங்க கட்ட தேவையில்லை கடன் வேண்டுமென்றால் நகைகளை அடமான வையுங்கள் நாங்கள் வந்து உடனே மீட்டு கொடுப்போம் அதுதான் சொன்னது யாரு இந்த வார்த்தையை நம்பி அடமான வச்சாங்களா அவங்க இல்லையா மீட்டு கொடுத்துட்டீங்களா நம்பி வச்சவன் எல்லாம் போச்சு தெருவில் நிற்கிறான் நிற்கிறானா இல்லையா அதுக்கு விலை கொஞ்சம் சொன்னாங்க பாருங்க அவன் வெறும் டப்பாவை கொடுத்துட்டு கடனை பெற்றுட்டு போயிட்டாங்க வெறுண்டப்பாவை கடன் கொடுத்தா மேலாளர் யாரா அவன் யாரு கடன் வெறும் டப்பாவை காட்டி நகையை இல்லாமல் டப்பாவை காட்டி கடன் பெற்றவன் முகவரி கொடுத்தானா இல்லையா கொடுத்துருப்பான்ல அந்த முகவரியில் யார் ஏ வெறும் டப்பா கொடுத்து கடன் பெற்றுதான் அவன் நடவடிக்கை எடுத்தியா இடம் திறந்தே பார்க்காம நகையை இல்லாமல் எப்படின்னு கடன் கொடுத்தான்னு மேலாளர் மேலே நடவடிக்கைன்னு எடுத்திருக்கா இதெல்லாம் நம்ப முடியும் அந்த நாட்டில் நம்ப சொல்றீங்களா இதுதான் பகுத்தறிவாதிகள் இருந்தால்கிற ஆட்சியின் முறையாது கொடுமை இதெல்லாம் இது நீங்க அது அது அப்புறம் அது தேர்தல் நேரத்துல பேசணும் இப்ப பேச வேணும் வேற நேரத்தில் அது இந்த மாத இறுதி இல்ல இப்ப அது சரி இவங்க கூட்டணி முடி பண்றது முடி பண்ணிட்டு தான் தேர்தல் அறிவிப்பாங்க அறிவிச்சொன்னா அடுத்த அடுத்த நாள் அறிவு நம்ம போட்டுவோம் நம்ம தயாரா இருப்போம் இப்ப அங்கே ஒரு மார்ச்சின் போது நம்ம கிளம்பிடுவோம் செட் கோலாம் கிடையாது கருப்பு சட்டையோட எப்பவுமே கருப்பு சட்டையோட இருந்தா எல்லாம் திட்டுறீங்க கருப்பையே போட்டுக்கிட்டு வர நீ என்ன மறுபடியும் நிறைய பெண்கள் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் இந்த நிறைய பேர் வந்து எனக்கு சட்டையில வாங்கி வாங்கி அனுப்பி அனுப்பிடுறீங்க இதை போட்டுக்கின்றீங்க அப்ப எது கருப்பு சட்டையில இருக்கின்றீங்க சட்டையை போட்டாலும் கலட்டினாலும் நம்ம அப்படித்தான் இருப்போம்ங்கிறது வேற இது ஒரு படத்துல நடிக்கிறது தம்பி விக்னேஸ்வன் படத்தில் நடிக்கிறான் அவரு அவருக்கு விருப்பம் இல்லை தேர்தல் நேரத்தில் என்ன தாடி என் தம்பி ரவிவர்மன் ஒளிப்பதிவு வளர்க்கல அவரு வித்தியாசமா என்னென்ன காட்டணும் அண்ணன் தாடி வச்சு நான் பார்த்துருக்கேன் நல்லா இருக்கும் என்னன்னா அவர் பிடிவாதத்துல வளர்க்க வச்சிருக்காரு வளர்த்துக்கேன் இது ஒன்றும் இல்லை இதுக்கெல்லாம் அவர் வரலாறா முடங்கியிருக்காப்பா அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஐயம் இருக்குது அதை விசாரிக்கணும் அப்படின்னு விசாரிச்சு தெளிவுபடணுங்கிறாங்க அதுக்கு நம்ம முழு கொடுத்தோம் அது தம்பி துறைகிட்ட மட்டும் அவர் கொடுத்துருக்காரு கேட்டார் என்னென்ன சொல்லணும் பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லியிருக்காங்க அது நிறைய பேர் எஸ்டிபிஐ இந்த அண்ணன் ஜவஹர்லா எல்லாருமே சொல்லிருக்காங்க எங்கள் சகோதரர் வேல்முருகன்லா எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் நன்றி தெரியுது அது வேணும்னு செய்கிறாங்கன்னா அதனால அதை அந்த செயல் தவறுது கண்ணி இங்கே யார் நீங்கள் மக்கள் அரசியல் இருக்கிறோம் மக்கள்கிட்ட போய் வாக்கிட்டு நம்ம ஜனநாயக ஒரு அமைப்பு அது போய் துப்பாக்கி செய்து தோட்டம் செய்து இப்படிலாம் சொல்கிறது அப்படின்னா எங்ககிட்ட ஆயுதம் வாங்குமா இந்தியா நான் வேணா நல்லா துப்பாக்கி தயாரித்து கொடுக்குறேன் இதுதான் அது எந்த போராட்டத்தை கண்டிருக்கு பரந்தூர் விமான நிலையம் வேணான்னு சொல்லிட்டு அறுநூறு ஒரு ஓராண்டுக்கு மேல போயிட்டு இருக்கு ஒன்றரை ஆண்டுக்கு மேல போயிட்டு இருக்கு திரும்பி பாக்குறாங்களா எந்த போராட்டத்தை கண்டுக்கிறாங்க அமோனிய இந்த வாயு கசிஞ்சிருச்சுன்னு காற்று கசிஞ்சிருச்சுன்னு போராடினாங்கல்ல போராட்டி தான் இதான் ஏற்று பாக்குறாங்களா மக்களின் போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கிற ஆட்சியாளர்கள் அதிகாரங்கள் இங்கே நிறுவப்படலை அதை விட்டுருங்க இப்ப டெல்லியில மட்டும் வேளாங்குடி மக்கள் எட்டு மாசத்துக்கு அரிசி வந்து இறங்கிட்டான் ஏற்று பஞ்சாப்ல இருக்க கோயிலுக்கு என்ன போவாரு போராடுற விவசாயில பார்க்க மாட்டாரு இங்க அப்படிதான திருவள்ளூர் இது ஸ்ரீரங்கம் போனாங்க ராமேஸ்வரம் போனாங்க தனுஷ்குடி போனாங்க ஆனா பக்கத்துல தூத்துக்குடியில நாங்க கொள்ளாயிரக்கணக்கில் சேதப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் அவதி விட்டோம் நூற்று கணக்கில் சேர்த்தோம் அவங்களுக்கு பிரச்சனை அவங்க கோயில்கிட்டே இருப்பாங்க நாங்க குடிச்சிக்கிட்டே இருப்போம் ரெண்டு பேருக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு அவங்க வணங்குற சாமியை பேசுவாங்க நாங்க வாழுகிற பூமியை பத்தி கவலைப்படுவோம் பூமியை பேசுவோம் ரெண்டு பேருக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு அதனால அதை பேசி பயன் இல்லை அது கட்சிய நிர்வாகிகள் அது அறியாம புரியாம பேசுறது என்னோட கருத்து என்னுடைய நிலைப்பாடு இல்லை கட்சி எங்க அண்ணனுடையது கொள்கை முடிவெடுக்க வேண்டியது அவரோடது அவர் யாரையும் சேர்க்கலாம் அது அவருடைய விருப்பம் அதுல போய் நம்ம தலையிட முடியாது நான் இப்போ ஒருத்தருக்கு இடம் கொடுக்குறேன் தேர்தல் நீங்க இவர் கொடுத்துருக்காருன்னா அது எங்க கட்சி என்னுடைய முடிவு அப்படி தான் நீங்க பார்க்கணும் அது எங்க அண்ணன் முடிவு அவர் எதை எடுத்தாலும் சரியா இருக்கும் அதுல போய் தலையிட்டு பேசிக்க வேண்டிய என் கட்சிக்காரங்க பேசினாலும் தப்பு அது தேவையற்ற அது அவருக்கு தெரியாதா இவள ஆளங்கட்சி நடத்துவது தெரியாதா யாரை துணை பேச்சியாளர் ஆகணும் எதுக்காக சேர்க்கணும் அவர் சிந்திக்க மாட்டாரா நீங்க கருத்து வேண்டிய அவசியம் இல்லை நான் அவர் கூட நாப்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன் என்னையும் சொல்லுவீல சொல்லுங்க சாந்திக்கிறலாம் அப்படிங்க பாஷா பாய் எனக்கு அப்பா நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அவர் வெளியில் வரணும்னு நான் விரும்புகிறேன் இப்போ அந்திம காலம் ஆயிடுச்சு இனிமேல் நான் என்னடா பண்ண போகிறேமா என்னே பேரம்பேத்தியை பார்த்துட்டு செத்து போகிறேன் என்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வராரு பதில் சொல்லுவீங்களா நீங்கள் சிறை விடுப்பில் வரும்போதெல்லாம் எனக்கு பேசி அழுகிறாரு நான் அழுகிறத தவிர கண்ணீரை தவிர உள்ள பதில் இல்லை பார்க்குறதுலாம் இதெல்லாம் ஒரு நட்பு இதெல்லாம் எல்லாத்தையும் தாண்டிய மனித உறவுங்க இதில் போய் இன்னும் நீங்கள் அரசியல் கலக்குறீங்க குண்டு வண்ணீரை சொல்லி தான் அப்போ வச்சார அந்த அப்படி தான் வந்துச்சு அந்த பிரச்சனை வந்துச்சா இதெல்லாம் தேவையில்லாதது போட்டு அதில் தொடர்படுத்தி இது தொடர்படுத்தி இப்போ பிஜேபிக்காரர் ஒருத்தர் சந்திச்சிட்டா அப்படி பேசிட்டுக் கூடாது அரசியல் கருத்தியல் கோட்பாடு முரண்பாடு வேற மானுட உறவு வேற ரெண்டையும் போட்டு சேர்த்துக்கிறது தான் இங்கே இந்த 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 திராவிட கட்சியில் வந்தால் இந்த காரணம் கேரளாவில் ரெண்டு முன்னாள் முதலமைச்சர் இன்னால் முதலமைச்சர் ஒன்னாக போயிட்டு வட இந்தியாவில ஆயிரம் கருத்து முறை ஒன்றா ஒன்னா உட்காந்து பேசுவாங்க ஒரு தேனீர் தேநீர் இந்த பங்கொற்று விவாதிப்பாங்க இங்கே அப்படி இல்லையே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகன் இருக்கிறவங்க உயர்ந்த சாதின் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வாழ முடியும் ஒரு மகன் சார்ந்த இன்னொரு மகன் சார்ந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வாழ முடியும் திருமணம் பண்ணிக்க முடியும் ஆனால் அதிமுக மாவட்ட செயலாளர் மகனுக்கு திமுக மாவட்ட செயலாளர் மகளை கட்டி கொடுக்க முடியுமா முடியுமா சொல்லுங்க அப்போ எவ்வளவு பெரிய அரசியல் தீண்டாமை இங்கே இருக்கு நீ என்ன முற்போக்கு பேசுற சமத்துவம் சகோதரத்துவம் பதத்தறிவு எல்லாம் பேசுகிற கட்டி கொடுக்க முடியுமா முடியாது சொல்லுங்க முடியாதுல்ல இல்ல தாமரைக்கணி செத்ததுக்கு இன்பத்தம்ல போக முடியல அப்பன் செத்ததுக்கு போக முடியல அப்போ அரசியல் தீண்டாமை இருக்கு தேவையில்லாத கனாகரித்தை உருவாக்குனது இந்த மாநிலம் மட்டும்தான் முற்போக்கு பகுத்தறிவு மானுட உரிமை மானோட நேயம் எல்லாம் பேசுறது அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் தப்பு அந்த மாதிரி வன்னியரசர் பார்க்கணும் நான் போய் பார்ப்பேன் ஐம்பது நாள் அந்த சிறையிலே உட்காந்து எல்லாம் ஒன்றா நாங்க பலம் பேசிட்டு இருந்தோம் அதுக்கெல்லாம் ஒன்னா கூடி போய் ஏதாச்சும் பேசு நாங்க ஒரு குற்றச்சாட்டா அது கொடுங்க Wait.